ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஒரு சிறப்பு செய்தி என்னென்னா, இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கு ரொம்ப ரொம்ப வேதம் படிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னு கேட்டால், அவங்க அந்த வேதத்து மேலே பிரியம் வைக்காமல் வாசிக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எந்த ஒரு காரியத்தை செய்யணும்னாலும் நமக்கு பிரியம் வேணும். இந்த சங்கீதம் 1ல் ஏசப்பா எவ்வளோ அழகாக ஒரு விஷயத்தை சொல்லித்தரார் பார்த்தீங்களா? இப்போ அந்த 1ஆம் வசனத்தில் 3 பேர் இருக்காங்க. ஒன்று துன்மார்க்கர், பாவிகள், பரியாசக்காரர். இவங்க பக்கம் தலை வச்சு படுக்காத அப்படின்றார். நல்ல ஒரு ஆலோசனை இல்லை. பரியாச துன்மார்க்கர் என்ன பண்ணுறாங்க? அவங்க நிறைய ஆலோசனை சொல்லி உங்களை கவுத்துருவாங்க. பாவிகள் உங்களையும் பாவம் செய்ய வச்சுருவாங்க. பரியாசக்காரர் உங்களையும் பரியாசக்காரராக மாற்றிடுவாங்க. அதனால் இந்த 3 டீமையும் விட்டு வெளியில் வந்துடு. சூப்பராக இருக்குல்ல? அதுலேருந்து வெளியில் வந்த பிறகு 2ஆம் வசனம் சொல்கிறாரு, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஃபஸ்ட்டு சொன்னது கொஞ்சம் வரத்து கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இப்போ ரெண்டாவது ஏசப்பா மேலே பிரிய வைங்க, வசனத்து மேலே பிரிய வைங்க அப்படின்னு அழகாக சொல்கிறாரு. அப்படி சொல்கிறதான விஷயத்த எப்படிப்பா நைட்டும் பகலும் நான் தியானம் பண்ணுறது, எப்படிப்பா பிரியம் வைக்கிறது, சொன்னதை திரும்ப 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 அதே கதையை நான் படிச்சுட்டு இருக்கவா, பார்த்துட்டே இருக்கவா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதான அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் பிரியம் வச்சு பாருங்க. இந்த வசன பகுதியில், எல்லா வசன பகுதியிலையும் ஆண்டவர் விஷயம் சொல்கிறாரு, இந்த நீங்கள் டூர் போகலாம் வாங்க, என் கூட டூர் போகலாம் வாங்க கூப்பிட்றாரு. என்னப்பா டூரு, எங்கே கூப்பிட்டு போகிறார் ஏசப்பா? 3ஆம் வசனத்துக்கு கூப்பிட்டு போகிறார் பாருங்க. அதை வாசித்து பார்த்தீங்கன்னா 3ஆம் வசனம், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு. நீ ஒரு ஆற்று பகுதிக்கு போ, அங்கே ஆற்று ஓரத்தில் மரங்கள் இருக்கும், அதை பாரு, அந்த மரத்துடையதான வேர்களை பாரு, அந்த வேறு ஆழமா தண்ணியக்குள்ள போயிருக்குது, ஆழமா பூமிக்கல்ல போயிருக்குது, நிறைய தண்ணி உறிஞ்சிட்டு இருக்குது, அதை போய் பாரு. நல்ல உறவுகள் என்னன்னு போய் பாரு, நல்ல நட்பு என்னன்னு போய் பாரு. அங்கே போய் பார்த்தா அந்த மரங்களெல்லாம் அழகா செழிப்பா செழுமையா பசுமையா இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அடடே, ஆத்து ஓரத்தில் இருக்க மரங்கள்லாம் இவ்வளோ செழிப்பாக இருக்குது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நல்ல தண்ணி இருக்குது. எல்லா இடத்துலையும் வர்றதான வண்டல் மண்கள் அங்கே வரும். நல்ல செழிப்பான அதுக்கு உணவு அது கிடைக்குது. அதனால் அது என்ன செய்யுது? நல்ல சாப்பாடு சாப்பிட்டு நல்ல பலனாக இருக்குது. அதே போல் நீங்களும் நல்ல எனர்ஜி இருக்கிறதான இடத்துல அந்த வசனத்துக்குள்ள நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அங்கே அமைச்சிக்கிட்டீங்கன்னா இரவும் பகலும் நல்ல வாழ்க்கை எப்படி வாழ்வதுன்னு சொல்லி வசனத்தின் மூலமாக சிந்திச்சுட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் வாழ்க்கை செழிப்பாக இருக்கிறத நீங்களும் பார்ப்பீங்க, பிறரும் பார்ப்பாங்க. ஆகவே ஆண்டவர் வசனத்தை படிக்கிறவங்கள செழிப்பாக தண்ணி ஓடுற இடத்துல இருக்கிறதான ஒரு மரம் போல பார்க்குறாரு. அவர் அங்கே போக சொல்கிறார், நம்மளை அங்கே போய் பார்க்க சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, அங்கே பாருங்க என்ன கிடைக்குமா? அவன் தண்ணீர்கள், ஆறுகள், ஓடைகள், குளங்கள், ஏரிகள் எதெல்லாம் செழிப்பாக இருக்குதோ, எங்கெல்லாம் நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடியது அந்த இடத்துல நீ ஸ்டேபிளாக போய் அங்கே தங்கிடு. உன் வாழ்க்கை அங்கே அமைச்சிக்கோ. வறண்ட இடத்துல அமைத்துக் கொள்ளாத, பிரச்சனைகளுக்குரியதான இடத்துல அமைத்துக் கொள்ளாத, துன்மார்க்கரோடு கூட உன் வாழ்க்கை அமைச்சிக்காதீங்க, பாவிகளோட வாழ்க்கை அமைச்சிக்காதீங்க. நல்ல இடத்துல, நல்ல தெளிந்த தண்ணீர் ஓடக்கூடியதான இடத்துல நீங்கள் உங்கள் வாழ்க்கை அமைச்சிங்கன்னா எப்படி இருப்பீங்க? நீங்கள் அதினதின் காலத்தில் தன்னுடைய கனியை தந்து இலை உதிராத மரம் எவ்வளோ செழிப்பாக இருக்குமோ அப்படி இருப்பீங்க. அப்போ அந்த ஆற்று ஓரத்தில் போயிட்டு அந்த மரங்களெல்லாம் பார்த்து, அதனுடைய அழகெல்லாம் பார்த்து, அதனுடைய கனிகளெல்லாம் பார்த்து நீங்கள் ரசிச்சுட்டு, அதே போல் நான் இந்த வேதத்தை படிச்சேன்னா, இந்த வேதத்துக்கு தானே உணவை நான் எடுத்துக்கொண்டேனா, இந்த வேதத்துக்கு தானே எனர்ஜி நான் எடுத்துக்கிட்டேன்னா, என் வாழ்க்கையில் நான் செழிப்பானவனாக, ஆசீர்வாதமானவனாக, நான் வல்லமையுடனாக, அநேகருக்கு கனி கொடுக்கிறவனாக நான் மாறிடுவனே அப்படின்னு சொல்லி அந்த ஆற்றை சுற்றி எல்லா மரங்களையும் நீங்கள் பார்த்து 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 எல்லாத்தையும் நீங்கள் ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த வசனம் எவ்வளவு ஆழமாக சிந்திக்கக்கூடியது என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஏசப்பா ஒரு களத்துக்கு கொண்டு போகிறார். கோதுமை போரடிக்கிறதான களத்துக்கு. நம்ம கூட இருக்கதான மக்களில் நமக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னே தெரிய மாட்டேது.
அப்போ பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு கூட நீங்கள் நல்லா என்ன செய்யணும்? ஆவி நிறைஞ்சு ஜெபிக்கும் போது, பலத்த சுழல் காற்று வரும்பொழுது, நல்ல காற்று வரும்போது எடுத்து என்ன செய்யணும்? தானியத்தை நல்ல முறத்தில் எடுத்து என்ன செய்யணும்? அப்படியே வீசும் பொழுது நல்ல மணிகள் மட்டும் உங்க கூட இருக்கும். நல்ல கனி கொடுத்தவர்கள் உங்களோடு கூட இருப்பார்கள். நல்ல மக்கள் தான் உங்க கூட இருப்பாங்க. பதரெல்லாம் எங்கே போயிடும்? நெருப்பை நோக்கி ஓடிடும். பிரியமானவர்களே, அந்த களத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா சுற்றி பதர் என்ன செய்யும்? இருக்கும். கொஞ்சம் எல்லாம் நெல்லெல்லாம் அடித்து போரடித்து அதெல்லாம் தானியத்தெல்லாம் எடுத்து சாக்களை கட்டி எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன செய்வாங்க தெரியுமா? அந்த நம்மளை விட்டு அந்த போனதான அந்த பதரெல்லாம் அப்படியே வத்திக்கிச்சு வச்சு கொளுத்து போட்டுருவாங்க. அவங்களெல்லாம் உங்க கூட தான் இருந்தாங்க. ஆனால் காற்று வரும்போது தான் தெரியும், ஒரு இடம் ஸ்டாண்டர்டான இடம் இல்லாமல் அது ஓடிக்கிட்டே இருக்கும். அது என்ன செஞ்சிடும்? அழிஞ்சு போயிடும். புரியுதுங்களா? ரெண்டு இடத்துக்கு டூர் கூட்டு போனாரா? அந்த ரெண்டு இடத்துலையும் நீங்கள் என்ன பார்த்தீங்க, என்ன செஞ்சீங்க, இதெல்லாம் நீங்கள் ரிசர்ச் பண்ண பாருங்கள். என் வாழ்க்கையும் நான் சூப்பராக ஒரே இடத்துல ஸ்டாண்டர்டாக நல்ல ஜீவனுள்ள இடத்துல, நல்ல கனி கொடுக்கக்கூடியதான வாழ்க்கை இருக்கிற இடத்துல, நல்ல வசனத்துக்குள்ளே நான் வேரூன்றி வளர்ந்து வாழ்ந்து செழித்து கனி கொடுப்பேன் அப்படி நீங்கள் சிந்திப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு டூர் போகலாம். ஒவ்வொரு நாளும் பல உண்மையான சம்பவங்களை வேதத்திலிருந்து ஆண்டவர் கற்றுக் கொடுத்தவர்களோடு கூட நாம் இணைந்து நமது வாழ்க்கை பயணத்தை தொடரலாம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் அபரிதமாய் ஆசீர்வதித்து உலகின் எல்லா பகுதியிலும் உங்களை கொண்டு போய் நிறுத்தி ஆண்டவர் உங்களை உன்னதமான ஒரு சிந்தனையோடு கூட வேதத்தை வாசிக்க செய்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.